நெருப்பு கவிதைகளை உமிழ வருகிறார். இரண்டு நாட்களாக நெஞ்சில் கருத்த கவிதைகளை உமிழ வருகிறார். ஓடியாடி வேலை செய்தாலும் உதைபடுகிற பந்தை போல நெருப்பு கவிதைகளோடு உங்கள் முன்னால் நிற்க வருகிறார். எழுதுங்க.
நெருப்பு வானவில் அமர்வில் வட்ட நிலவை போல் நட்ட நடு நாயகமாக அமர்ந்து நடுவர் பணி மேற்கொள்ளும் தமிழகத்து இளைஞர்கள் மனதில் தன்னம்பிக்கை பூ உதிர்த்து அவர்தம் வசந்த விடியலுக்காக லட்சிய விதைகளை தூவும் தன்னம்பிக்கை கருத்தாளரே, சிந்தனை கவிஞர் சொல்லின் செல்வர் முனைவர் கவிதாசன் அவர்களே வணக்கம்.
இன்னுமா உறக்கம்?
என்னோடு இந்த அமர்வில் கந்தக வரிகள் எடுத்து கனிவான தமிழ் சொல்லால் பூ தொடுத்து கவி பாடும் கவி குயில்களே வணக்கம். அரங்கில் அமர்ந்திருக்கும் அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் முனைவர் கோவை கிருஷ்ணாவின் அன்பு வணக்கம். நெருப்பின் வணக்கம். நெருப்போடு விளையாடாதீர்கள், நெருப்போடு விளையாடாதீர்கள், பொறுப்போடு கவிதைக்குள் செல்கின்றேன் நான். நெருப்பின் அவசியம் என்ன, நெறிமுறைகள் சொல்லிச் செல்கின்றேன். வாழ்க்கை என்னும் நெருப்பு வளையத்திற்குள் நீந்தி சாதனை புரிய வேண்டிய நீ இன்னும் படுக்கையில் போர்வைக்குள் போராட்டம் நடத்துவது ஏன்? உன் லட்சிய வேள்விக்கான அக்கினி ஜுவாலையை மனதில் கொண்டு விழித்தெழு,
விரைந்தெழு.
குறிக்கோள் அடைய செயல்படு. நெருப்பு பஞ்சபூதங்களில் ஒன்று, மேன்மையானது, உயர்வானது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் பஞ்சபூதங்களின் அங்கம் தானே. ஆம், மனித வாழ்க்கையை நெருப்பில் துவங்கி நெருப்பில் முடிகிறது. ஜனனம் ஒரு துளி நெருப்பு, மரணம் ஒரு துளி நெருப்பு, இடையில் நமக்கு கிடைத்திடும் சில பொறுப்பு. வேண்டாம் உலக வாழ்க்கையில் வெறுப்பு. ஏனென்றால் ஒரு தீக்குச்சி தீர்மானிக்கிறது.
அழகான விளக்கை ஏற்றுவதற்கும் பகை மூட்டத்தால் ஊரை கொளுத்துவதற்கும் வேண்டாம். நல்ல சிந்தனைகளையே பதிய வைப்போம். நட்புறவை பேணிக் காப்போம். நெருப்பின்றி புகையாது என்பார்கள் சான்றோர்கள். ஆம், நெருப்புதானே தீர்மானிக்கிறது திருமணங்களையும் வேள்விகளையும். வேள்வி நெருப்பு ஜுவாலைகள் மத்தியில் தானே மந்திரங்கள் ஓதி திருமணங்கள் நிறைவு பெறுகிறது. யாகசாலை ஜுவாலை மத்தியில் தானே ஆலய பிரவேசம் அரங்கேற்றம் கொள்கிறது. விண்ணில் ஏவும் விண்கலம் கூட நெருப்பு வளையங்களோடு நெஞ்சை நிமிர்த்தி செல்கிறது. மருத்துவ கவி கேட்ட தலைமை கவியே, நெருப்பு ஜுவாலைகள் தான், உஷ்ணங்கள் தானே உடல் மண்டலத்தையே ஜீரணிக்க செய்கிறது. அடி வயிற்று நெருப்பு தானே பசியை உணரச் செய்கிறது. ஆம் இளைஞனே, லட்சியம் என்ற ஜுவாலையை நெஞ்சில் பற்றவை. குறிக்கோளை எட்டுவதற்கும் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.